சூப்பரான டீ கேக், அதுவும் வீட்டு ஸ்டைல ஈஸியா செய்யலாமா? அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல டிஃப்ரெண்டான டிப்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு கப்ல மைதா எடுத்து வச்சிருக்கேன். அந்த மைதால கொஞ்சமா பேக்கிங் சோடா ஒரு அரை ஸ்பூன் எடுத்து போட்டு ரெண்டையும் நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப ஒரு ஆறு ம- முட்டை எடுத்திருக்கேன். இதுல மஞ்சக்கருவு தனியா வெள்ளைக்கருவு தனியா தனித்தனியா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மஞ்சக்கருவுல கொஞ்சமா பைனாப்பிள் எசன்ஸ் ஊத்திக்கோங்க. இதுல தேவையான சர்க்கரை நல்லா பொடி பண்ணி இதுல போட்டு வச்சுக்கோங்க. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதுல கொஞ்சமா கால் கப் அளவு ஆயில், கால் கப் அளவு மில்க், இது ரெண்டையுமே நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க மைதாவையும் இதுலயே போட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். இது ஒரு பக்கம் ரெடியா இருக்கட்டுங்க. அதுக்குள்ள நம்ம முட்டையை நல்லா பீட் பண்ணி இந்த மாதிரி நல்லா ப்ளஃபியா வர அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப எடுத்து வச்ச முட்டையை அப்படியே இதுல போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு க்ரீமியா கிடைக்கும். அவ்வளவுதான். இதுக்கப்புறம் எதுக்கு ஒன்றும் வெயிட் பண்ணணும்? அப்படியே டின்னில் ஊற்றி நீங்க அடுப்புல வச்சீங்க அப்படின்னா உங்ககிட்ட அடுப்பு இருந்தா வானல்ல கீழே உப்பு போட்டு மேல ஒரு பாத்திரத்துல வைங்க. இல்ல ஓடிஜி இல்லைன்னா டாப் அண்ட் பாட்டம் ராடை வச்சு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வச்சீங்கன்னா சூப்பரான ஒரு சாஃப்டான ப்ளஃபியான கேக் ரெடி ஆயிரும். கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இது ரொம்பவே ஈஸியா இருக்கும். இதோட ஃபுல் வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட்ல ஃபுல் வீடியோன்னு கமெண்ட் பண்ணுங்க வித் உங்க நேமோட. இதே போல அடுத்து என்ன ரெசிபி செய்யலான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.